sandakozhi serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்ஸ்பெக்டர் செல்லம்மா வந்துட்டு மகா கிட்ட சொல்கிறாங்க, விக்ரம்க்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லைன்னு நினைக்கிறேன், அதனால தான் இந்த மாதிரி ஒரு லெட்டரை எழுதி வச்சுட்டு அவர் வெளிநாட்டுக்கு போகலான்னு கிளம்பியிருக்காரு. ஆனால் போகிற வழியில் அவருக்கு மயக்கம் வந்திருக்கு. அதனால் அங்கே இருக்கிறவங்களாம் வந்து இதை பார்த்துட்டு அவரை வந்து ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. அவங்க கையிலேருந்து விலங்கை வந்து கழட்டிடுங்க அப்படின்னு வந்து இன்ஸ்பெக்டர் செல்லம்மா வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு மகா வந்துட்டு இன்ஸ்பெக்டரை வந்து என்ன ஹாஸ்பிட்டலில் வந்து சேர்த்துருக்காங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஹாஸ்பிட்டலில் சொன்னதுமே மகா வந்து அங்கேருந்து விக்ரமை பார்க்கலான்னு போகிறாங்க. அப்போது நந்தினி வந்து மகா வந்து கூப்பிடுறாங்க. ஏய், உனக்கு எவ்வளோ தைரியம்தான், இவ்வளோ சொத்தையும் இவ்வளோ நாளும் நான் கட்டி காப்பாற்றிருக்கேன், என் கையிலே நீ விளங்க மாட்டிட்டல அப்படின்னு வந்து ரொம்ப மிரட்டுற மாதிரி பேசுகிறாங்க. அப்போது மகா வந்துட்டு, அத்தை சும்மா கத்தாதீங்க, இன்னும் நீங்கள் கத்த வேண்டியது நிறைய இருக்குது. நீங்கள் இவ்வளோ நாளாக வந்து விக்ரமுக்கு பழசெல்லாம் ஞாபகம் வரலன்னு தானே இந்த ஆட்டம் ஆடிட்டு இருந்தீங்க. ஒருவேளை மயக்கம் போட்டு விழுந்த விக்ரமுக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்துட்டு இருந்தா என்ன பண்ணியிருப்பீங்க நீங்கள்? அன்னைக்கு டாக்டர் என்ன சொன்னார்? விக்ரமுக்கு எப்போ வேணாலும் பழைய ஞாபகங்கள் திரும்பலான்னு சொன்னார்ல. ஒருவேளை அதோட ஒரு சின்ன தொடக்கமாக கூட இது இருக்கலாம்ல. எதுக்கும் நீங்கள் தயாராக இருந்துக்கோங்க. எப்போ வேணால் உங்கள் கையில் இருக்கிற விலங்கை கழட்டிட்டோம், ஆனால் கூடிய சீக்கிரமே திரும்பவும் உங்களை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிற காலம் வரதான் போகுது. விக்ரமே அதை பண்ண தான் போகிறாரு, எதுக்கும் தயாராக இருங்க அப்படின்னு வந்து மகா வந்து சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. இதனால் நந்தினி ரொம்ப டென்ஷன் ஆகிடுவாங்க. ரூமுக்கு போயிட்டு எல்லாத்தையும் தூக்கி போட்டு உடைக்கிறாங்க. என்னை இப்படிலாம் அசிங்கப்படுத்திட்டாலே, என் கையில் விலங்க மாட்டிட்டாலே, இது மட்டும் வெளியில் தெரிஞ்சால் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி தலையை பிடிச்சிக்கிட்டு பயங்கரமாக கத்துறாங்க. எல்லா பொருளையும் தூக்கி போட்டு உடைக்கிறாங்க. ஒரு பக்கம் புலிமுருகனும் கிருபாவும், அக்கா ஏங்கா நீ இப்படி பண்ணிட்டு இருக்க, பொறுமையாக இருக்கா, எதுக்குக்கா இவ்வளோ டென்ஷன் ஆகுற அப்படின்னு சொல்ல, எப்படிடா என்ன டென்ஷன் ஆகாமல் இருக்க சொல்கிற நீ, அவள் என் கையில் விலங்க மாட்டிட்டாடா, அவளை சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு ரொம்ப டென்ஷனாக பேசிகிட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் விக்கியும் மகா வந்து காரில் வந்து போயிட்டுருக்காங்க அந்த ஹாஸ்பிட்டலுக்கு. அப்போ மகா வந்துட்டு விக்ரம் பற்றின தகவல் கிடைச்சிது அப்படின்னு ரொம்ப சந்தோஷத்தில் வந்து அழுதுட்டு இருப்பாங்க. இங்கே ஜோதியும் ஐஸ்வர்யா வந்து சாமி கும்பிட்டுட்டு இருப்பாங்க. கடவுளே எப்படியாவது வந்து விக்ரமையும் மகாவையும் ஒன்று சேர்த்து வச்சிரு, அவங்களுக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது, விக்ரம் மாப்பிள்ளைக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்துடணும் அப்படின்னு வேண்டிட்டு இருப்பாங்க. அப்போது மாப்பிள்ளை எங்கே அப்படின்னு விஜய் கேட்பாங்க. எங்கே போயிட்டாருன்னு தெரியல அப்படின்னு தேடிட்டு இருக்கும்போது விஜய் வராரு. எங்கெங்க போயிட்டீங்க நீங்கள் அப்படின்னு கேட்க, இல்லை ஒரு சின்ன வேலை பண்ணிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க என்ன வேலை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்க, இல்லை எப்படியும் வந்துட்டு அண்ணி இந்த மாதிரி பண்ணிட்டு போனதுக்கு அம்மா ஏதாவது பிளான் பண்ணுவாங்க, அவங்க வேற விலங்க மாட்டிட்டு போயிட்டாங்க, இன்னொரு பக்கம் விக்ரம்க்கு வேற இப்படி ஆயிடுச்சு, அம்மா ஏதாவது பிளான் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக சான்சஸ் இருக்குது, அதனால தான் ஒரு சின்ன வேலை பண்ணிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க என்ன பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்க, நான் வந்து என்னோடய மொபைல் எடுத்துகிட்டு போயிட்டு அம்மாவோட ரூமில் வந்து ஒழிச்சு வச்சுட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. விஜய் வந்து நந்தினியோட ரூமுக்கு போயிட்டு எந்த இடத்துல வைக்கலாம் அப்படின்னு சுற்றி முற்றி பார்ப்பாரு. அப்போது சோஃபா கடியில் வந்து மொபைலை வந்து வச்சுட்டு வந்திருப்பாரு. அங்கே வச்சுட்டு ஆட்டோ காலில் வந்து போட்டுட்டு வந்திருக்கேன். இப்போ நாம் வந்து அந்த நம்பருக்கு கால் பண்ணோன்னா ஆட்டோமேட்டிக்காக அட்டன் ஆகிடும். அட்டன் ஆகிட்டு அவங்க என்னெல்லாம் பேசுகிறாங்க, அவங்க என்ன பிளான் பண்ணுறாங்க அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் சூப்பர் பிளான் பண்ணியிருக்கீங்க, சரி வாங்க உடனே போயிட்டு நம்ம கால் பண்ணி என்ன பேசுகிறாங்கன்னு கேட்கலாம் அப்படின்னு 3 பேரும் வந்து போகிறாங்க. அங்கே கரெக்டாக வந்து கால் பண்ணுறாங்க. காலும் வந்து அட்டன் ஆகிடும். நந்தினி வந்து ரொம்ப பயங்கரமாக கத்திட்டு இருப்பாங்க. அவள் என்னை இப்படி பண்ணிட்டாலே அவளை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப டென்ஷனாக பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போது புலிமுருகன் வந்து சொல்கிறாரு, அக்கா சின்ன வயசில் எனக்கு எதுவுமே தெரியாது, நான் ஒரு தத்தி, நான் என்னென்னவோ தப்பெல்லாம் பண்ணி வந்து பொழைச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஜெயிலுக்கும் போனேன். நீ புத்திசாலியாக இருக்க வச்சு தான் என்னை வந்து வெளியில் கொண்டு வந்து இவ்வளோ தூரம் வந்து என்னை வந்து நல்லபடியாக வச்சுருக்கேன். நீயே இப்படி டென்ஷன் ஆனால் எப்படிக்கா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நானும் இந்த கிருபா வந்து இவ்வளோ தூரம் வந்ததுக்கு காரணமே நீ இருக்கிற தைரியத்தில் தானேக்கா, நீயே இப்படி பேசினா எப்படிக்கா, ஏன்க்கா நீ இப்படி டென்ஷன் ஆகுற அப்படின்னு சொல்லும் போது அப்போ நந்தினி வந்துட்டு மொத்த உண்மையை வந்து சொல்லிடுவாங்க. அப்படியே எப்படிடா என்னை வந்து டென்ஷன் ஆகாமல் இருக்க சொல்லி சொல்கிறா, இவ்வளோ நாளும் நான் எதுக்காக காத்துட்டு இருந்தேன், இவ்வளோ நாளும் இந்த சொத்தை நான் எதுக்காக காப்பாற்றிட்டு இருந்தேன் அப்படின்லாம் வந்து சொல்கிறாங்க. எல்லாமே இந்த பணத்துக்காக தானே, இந்த சொத்துக்காக தானே, உயிருக்கு உயிரான என் தோழி அவளையே நான் துடி துடிக்க கொன்னனே, எதுக்காக? எல்லாம் இந்த பணத்துக்காக தான். அப்புறம் விக்ரம் அவனுக்கு எதுவுமே தெரியாது, அந்த வயசில் அவனை தூக்கிட்டு வந்து அவனுக்கு கார்டியனாக இருந்து அவனை நான் வளர்த்தனே, எதுக்காக? எல்லாம் இந்த மொத்த சொத்துக்காக தான். இவ்வளோ நாளும் இந்த சொத்துக்காக தான் பொறுமையாக இருந்து ஒவ்வொரு திட்டமாக போட்டு போட்டு நான் இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கேன். ஆனால் அதை மொத்தமாக இந்த மகா வந்து கெடுத்துட்டா. எப்போ விக்ரம் அந்த மகா கல்யாணம் பண்ணிட்டு வந்தாலும் மொத்தமாக எல்லாமே போயிடுச்சு. அந்த மகாவை நான் சும்மாவே விட மாட்டேன், அவளை ஏதாவது பண்ணணும், அவளை மொத்தமாக நிர்மூலமாக்கணும், அவளை மொத்தமாக அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்லாம் வந்து ரொம்ப பயங்கரமாக வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. இந்த உண்மை எல்லாத்தையுமே வந்து ஜோதி, ஐஸ்வர்யா, விஜய்னு எல்லாருமே கேட்டுடுறாங்க. விக்ரமோட அம்மாவை கொன்னது நந்தினி தான் அப்படின்ற விஷயம் எல்லாருக்கும் தெரியுது. இது கேட்டு எல்லாருமே வந்து ஷாக் ஆகுறாங்க. அதுக்கப்புறமா புலிமுருகன் வந்து சொல்கிறாங்க, அக்கா நீ சொல்கிறது புரிஞ்சிடுச்சு, அந்த மகாவை நீ என்னவோ பண்ண போகிற கரெக்டா அப்படின்னு சொல்ல, ஆமாடா அவளை சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நந்தினி வந்து என்ன பண்ணுறாங்க, உடனே வந்து ரவுடிக்கு கால் பண்ணலான்னு கால் பண்ணுறாங்க. அப்போ கரெக்டாக வந்து ஹலோ அப்படின்னு சொல்ல வரும்போது கரெக்டாக வந்து விஜயோட மொபைல் வந்து இங்கே சுவிட்ச் ஆஃப் ஆகிட்டு இருக்கும். கால் அப்படியே கட் ஆகிடும். என்ன பேசுகிறாங்கன்னே கேட்காது. உடனே என்னங்க ஆச்சு அப்படின்னு கேட்க, கண்டிப்பாக என் மொபைலில் வந்து ஸ்விட்ச் ஆஃப் ஆகிட்டு இருக்கும், அதனால் வந்துட்டு நான் போயிட்டு மேலே போயிட்டு அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு கேட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வராங்க. அவர் ஸ்டெப்ஸ் ஏறி வரத்துக்குள்ளவே வந்துட்டு நந்தினி வந்து அந்த ரவுடிக்கு கால் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, உனக்கு ஒரு வேலை வந்திருக்கு அப்படின்னு சொல்ல, என்ன கை எடுக்கணுமா கால் எடுக்கணுமா அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே பாரு, அதெல்லாம் எதுவும் கிடையாது, மொத்தமாக ஆளையே தூக்கணும் நீ. விக்ரம் மகா இவங்க ரெண்டு பேரையும் தான் நீ தூக்கணும். நான் வளர்த்தவனையும் அவ கூட வந்தவளையும் வந்து நீ தூக்கணும், மொத்தமாக வந்து அவங்கள கொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் கரெக்டாக முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு ரெண்டு பேரையும் நீ காலி பண்ணணும் அப்படின்னு கரெக்டாக பேசும்போது, ரெண்டு பேரையும் காலி பண்ணணும் அப்படின்னு பேசும்போது தான் வந்து விஜய் வந்து நின்று ஒட்டி கேட்பார். யார் சொல்கிறாங்க? அப்போ கண்டிப்பாக விக்ரம் மகாவாக தான் இருக்கும், என்ன பிளான் பண்ணுறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு விஜய் யோசிச்சுட்டு இருக்க நந்தினி வந்துட்டு பேசிட்டு காலை வைக்கிறாங்க. அவளுக்கு மொத்தமாக முடிவு கட்டுறனா இல்லையான்னு மட்டும் பாரு அப்படின்னு பேசிகிட்டு இருக்கா. அப்போ விஜய் வந்துட்டு, அக்கா ஒரே கல்லில் ரெண்டு மாங்காவா அப்படின்னு வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க.